வெற்றிகரமான சத்தியம். புதிய பூமி, டிசம்பர் இருபத்தி எட்டு. நுண்ணுயிரி இணக்கம். நான் துன்மார்க்கனுடைய மரணத்தை விரும்பாமல் துன்மார்க்கன் தன் வழியை விட்டு திரும்பி பிழைப்பதையே விரும்புகிறேன் என்று என் ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் பொல்லாத வழிகளை விட்டு திரும்புங்கள், திரும்புங்கள், நீங்கள் ஏன் சாக வேண்டும் என்கிறார். எசேக்கியேல் முப்பத்தி மூன்று பதினொன்று. இரண்டாயிரமாம் ஆண்டளவில் தட்டம்மை முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டதாக சுகாதார அதிகாரிகள் ஒருமுறை நம்பினார்கள். இருப்பினும் அந்த நோய் மீண்டும் தலை தூக்கியது. இரண்டாயிரத்தி பதினேழில் நூற்றி பதினெட்டு நோயாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டார்கள். தட்டம்மை குழந்தைகளை கொல்லக்கூடியது. காது கேளாமை போன்ற நிரந்தர பாதிப்பையும் ஏற்படுத்தலாம். இவ்வுலகில் காணப்படும் தீங்குகளுக்கு பெரும்பாலும் தேவனை குற்றம் சாட்டுகிறார்கள். இதனால் அவருடைய தன்மையை தவறாக புரிந்து கொண்டு பலர் தேவனை நிராகரிக்கிறார்கள். இந்நிலையை சரி செய்ய தேவன் தமது அன்பை காட்டுகிறார். சிலுவை மரணம் மக்களை தன்னிடம் இழுக்கும் என்று இயேசு முன் அறிவித்தார். நான் பூமியில் இருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்து கொள்வேன் என்றார். யோவான் பன்னிரண்டு முப்பத்தி இரண்டு. எல்லோரையும் இயேசுவிடம் இழுக்க தேவனின் அன்பு போதுமானதாக இருந்தால் தீமை முற்றிலும் அழிக்கப்பட்ட பிறகு நாம் எவ்வளவு அதிகமாக ஈர்க்கப்படுவோம். இயேசு சிலுவையில் மரித்தபோது தேவனுடைய நற்குணத்தின் புரிதல் வெள்ளமாக நமக்கு கிடைத்தாலும் இயற்கை உலகில் தீமையின் சிதைவுகள் இல்லாவிட்டால் நாம் அதை சிறப்பாக புரிந்து கொள்ள முடியும். நோய்கள், பேரழிவுகள், தாக்குதல் ஆகியவை அகற்றப்படும். ஓநாயும் ஆட்டுக்குட்டியும் ஒருமித்து மேயும். சிங்கம் மாட்டைப் போல வைக்கோலை தின்னும். புழுதி சர்ப்பத்துக்கு இரையாகும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் அவைகள் தீங்கு செய்வதில்லை, கேடுண்டாக்குவதுமில்லை. ஏசாயா அறுபத்தி ஐந்து இருபத்தி ஐந்து. பாவமில்லா இயற்கை எப்படி இருக்கும் என்பதை வேதாகமம் குறிப்பிடவில்லை என்றாலும் அது அன்பான தேவனை பிரதிபலிக்கும் என்பது தெரியும். தட்டம்மை போன்ற நுண்ணிய தாக்குதல் கூட இல்லாத புதிய பூமியை எதிர்பார்க்கிறீர்களா? செயலில் காட்டுங்கள். வரவிருக்கும் வாரங்களில் நோய்வாய்ப்பட்ட நண்பர்களுக்காக ஜெபியுங்கள். ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா பதினொன்று ஏழிலிருந்து ஒன்பது, யாத்ராகமம் முப்பத்தி நான்கு ஆறு ஏழு, ஏசாயா ஐம்பத்தி ஒன்று மூன்று வசனங்கள். ஆமேன்.